அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் சில நாட்களாக இயேசுவின் நட்பு என்னும் தலைப்பில் பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்று இயேசுவின் பார்வையில் இயேசு சொல்லுகிற ஒரு செய்தி, நட்பு மனம் விட்டு பேசும், மனம் விட்டு பகிரும். நல்ல நண்பர்கள் மனம் விட்டு பேசுவார்கள், மனம் விட்டு பகிர்ந்து கொள்வார்கள். இயேசுடைய வாழ்க்கையில் இந்த அனுபவம் இருந்தது. லூக்கா நற்செய்தி 10:39. மரியா, மார்த்தா, லாசர் இவர்கள் இயேசுடைய நண்பர்கள் என்று விவிலியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தி சொல்கிறது, லாசரை பற்றி உம் நண்பன் நோயுற்றிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவருடைய பெத்தானியிலுள்ள இவருடைய இல்லத்திற்கு இயேசு அடிக்கடி செல்கிறார். லூக்கா 10:39, மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வசனத்தை நாம் எத்தனையோ முறை கேட்டிருக்கிறோம். இதை பற்றி எத்தனையோ மறையுரைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் ஒவ்வொரு முறையும் வாசிக்கும் பொழுது புதிய புதிய சிந்தனைகள் வரத்தான் செய்கின்றன. நல்ல நட்பு என்பது லிசனிங், ஷேரிங், பகிர்வது, செவி மடுப்பது. நம்முடைய வாழ்வில் இது இருக்கிறதா என்பதை நாம் உரசி பார்க்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். விவிலியம் நட்பு என்பதை ஒரு சிறந்த மதிப்பீடாக, ஒரு வேல்யூ, சிறந்த விழுமியமாக நமக்கு தருகிறது. எங்கே நல்ல நட்பு இருக்கிறதோ அங்கே அமர்ந்து செவி சாய்ப்பதும், எங்கே செவி சாய்க்கப்படுகிறதோ அங்கே பகிர்வதும் நிகழ்கிறது. இயேசு என்ன பேசினார் என்று சொல்லப்படவில்லை. என்ன பேசினார் என்று நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். இயேசு நிச்சயமாக மரியாவுக்கு ஒரு போதனை கொடுத்திருக்க மாட்டார். அவர் எத்தனையோ இடங்களில் போதித்தார். அந்த போதனையை மரியாவும் மார்த்தாவும் கேட்டிருப்பார்கள். ஆனால் இங்கே நான் நினைக்கிறேன் இயேசு போதிக்கவில்லை, மாறாக தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருப்பார். நான் கப்பர்நாகுமுக்கு போனேன், நான் நாசரேத்துக்கு போனேன், என்னெல்லாம் பிடிச்சி தள்ள வந்தாங்க, நான் அங்கிருந்து தப்பி வந்துட்டேன் என்ன தன்னுடைய அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொண்டிருப்பார். மரியா அதை ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தார். அதுதான் நட்பு. நட்பு மனம் விட்டு பேசும், நட்பு கவனத்தோடு செவி சாய்க்கும். லூக்கா 10:42 இயேசு அதை பாராட்டி சொல்கிறார், தேவையானது ஒன்று, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டால் அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது. இதை நாம் நட்பின் பார்வையில் இந்த இறைமொழியை நாம் புரிந்து கொள்ளலாம். தேவையானது ஒன்றே, நட்பில் தேவையானது ஒன்றே, நல்ல உறவுகளில் தேவையானது ஒன்றே. மனம் விட்டு பேச வேண்டும், காது கொடுத்து கேட்க வேண்டும். இது அடிப்படை.
ஆங்கிலத்தில் உளவியலாளர்கள் இன்னொரு செய்தி சொல்கிறார், தெரப்பியூட்டிக் லிசனிங் என்று சொல்கிறார்கள். ஆகவே நாம் அந்த செவிமடுத்து கேட்பதே ஒரு நலம் தருகின்ற ஒன்று. நல்ல நட்புகளில் மனம் விட்டு பகிர வேண்டும், காது கொடுத்து கேட்க வேண்டும், பரிவோடு கேட்க வேண்டும். இயேசுவிடமிருந்து இந்த நட்பின் பாடத்தை கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.